அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் சுக்கிரனும் பணமும் அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். ஒரு ஜாதகத்தில், அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, சுக்கிரன் எந்த வகையிலும் பாதிப்படையாமல் இருக்கணும். பாதிப்படையாமல்னா நீசமாகக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது, வக்ரமாகக்கூடாது, திதிசூன்யமாகக்கூடாது, லக்னத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது, லக்னத்துக்கு பாதகத்தில் இருக்கக்கூடாது. இந்த அமைப்பு இல்லாமல் இருந்தால் அந்த சுக்கிரன் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். அந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து யோகாதிபதி சாரத்திலோ கரணாதிபதி சாரத்திலோ அல்லது இரண்டாம் அதிபதி சாரத்திலோ அல்லது 11ஆம் அதிபதி சாரத்திலோ இருந்து தசாபுத்தி நடத்தினால் நிச்சயமாக ஜாதகருக்கு பணவரவு என்பது கடைசி வரை வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். காரணம் என்னென்னா, பணக்காரகன் சுக்கிரன் 2, 11 யோகாதிபதி கர்ணாதிபதி சாரத்தில் இருப்பதால் பணப்புழக்கம் என்பது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.